நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீங்கள் அவங்கள சங்கின்னு சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் வருத்தம் சொன்னாங்க. நான் சொன்னேன், என் அறிவு கெட்டியவரை பரிணாம வளர்ச்சியில் குரங்கிலிருந்து அடுத்தபடி மனிதன் வளர்ந்து விட்டான். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அதுலேயே தங்கிட்டு மூளை வளராமல் இருந்தால்தான் சங்கி. வேற ஒன்றும் பெருசாக ஆய்வுகளை உட்படுத்த வேண்டாம். அந்த ரெண்டு நிலைமைக்கும் நடுவில் உட்காந்துக்கிட்டு இந்த அளவிற்கு நாகரிக வளர்ச்சியே இல்லாமல் இருக்கீங்களே, காட்டு மிராண்டித்தனமாக இருக்கியே. ஒரு விலங்கை பார்த்து அடிக்கிறேன்னா சரி, ஒன்ன மாதிரியே இருக்கிற ஒரு மனுஷனை அடிக்கிறியே, உனக்கு எப்பதான் அறிவு வளரும்னு பார்க்குறப்பதான் அம்பேத்கர் சொல்லுகிறார், ஜாதியை ஒழிப்பதற்கு அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும். அத்தை மகன் மாமா மகன் அப்படின்னு பாசத்தினால் இவங்க கட்டி கொடுக்கறதில்ல, ஜாதியை பாதுகாப்பதற்காக கட்டி கொடுக்குற. இதுல கொஞ்சம் அப்படியே போய் பார்த்தீங்கன்னா பெரியார் சொல்றாரு, வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும், அந்த பொம்பளை பிள்ளைக்கு அறிவை கொடு, படிப்பை கொடு, தனக்கு எந்த இணை தேவை என்பதை அந்த பெண் தான் தீர்மானிக்க வேண்டும், அவங்க விஷயத்துல போய் நீ தலையிடாதன்றார். மார்க்ஸ் இன்னும் ஒருபடி மேல போய் என்ன சொல்றாருன்னா, இந்த சமூகத்தில் அதிமுக்கிய தேவை இரண்டுக்கு இருக்குதென்றால் அது உழைப்புக்கும் காதலுக்கும் தான் இருக்கிறது. அப்ப இவங்க எல்லாரும் யாருன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தை நேசித்தவர்கள். இன்றைக்கு பேசக்கூடிய காவி கூட்டங்கள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்க சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்கள்.